எனது கட்சி வேட்பாளர் டாக்டர் பி இளங்கோவன், தருமபுரி. திரு பாஸ்கர் அவர்கள் பாப்பிரெட்டிப்பட்டி. காவேரி வர்மன் பாலக்கோடு. நஞ்சப்பன் சிபிஐ பெண்ணகரம். நஞ்சப்பன் ஐயா இங்க நான் பேசினா நான் வந்து என்னை வந்து அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட்டுங்கிறாங்க, சந்தோஷம். ஆனால் நான் எல்லாரையும் தான் இழுத்து பேசுகிறேன். அவங்க தனித்தனியாக பேசுகிறேன். நான் அதை பற்றி என்னை தூண்டி விடுவாங்க, சண்டை மூட்டி விடுவாங்க. யாரும் பத்திரிக்கைக்காரங்க சேர்க்குற மாதிரி சேர்த்த விஷயங்களை எல்லாம் பிரிச்சிடாதீங்க, உங்களை கெஞ்சி குத்தாடி கேட்டுக்கிறேன். சேர்க்குற மாதிரி சேர்த்துருவாங்க, பிரிக்கிற மாதிரி பிரித்து அப்புறம் கேள்வி தான்.